ஆதாயமும் விரயமும் எப்படி இருக்குதுன்னா ஓரளவுக்கு ஒரு நெருக்கத்தில் தான் இருக்குதே தவிர பெரிய விரயம் சொல்ல முடியாது அப்போ இந்த பெரிய விரயம் போது சேர்த்ததும் சேர்த்து வச்சதும் நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அதனால் மொத்த விரயமும் நமக்கு ஆகாது வர்றதும் நமக்கு நல்லா இருக்கும் சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார் குரு பார்வை பிரிக்கிறார் விருச்சிக ராசி என்பர்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய இப்போ மேஷராசிக்கு என்ன சொன்னோம் குரு பார்வை இருக்குது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகலாம் அப்படின்னோ இந்த விருட்சிகராசிக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வரக்கூடிய ஒரு தன்மை ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் திருமணம் பாக்கியம் வர வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் பெறும் அதனால் இந்த காலகட்டத்தில் இவர்கள் எந்த வழிபாட்டை மேற்கொண்டால் இவர்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை பாக்கியத்தை பலத்தை தரும் அப்படின்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு ஷா ஷாட் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பிரிவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கும் குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டை பற்றி பார்க்க இருக்கின்றோம் இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கும் என்பதை பற்றி ஒரு சிறிய அலசல் அன்பு ராசி நேரில் விருட்சகராசின்பர்களுக்கு இந்த ஆண்டு ஆண்டு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா இப்போது ஆதாயம் எவ்வாறாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆதாயம் எட்டு விரயம் பதினான்கு இங்கே ஆதாயமும் இருக்குது விரயமும் அதிகமாக இருக்கிறது ஆரோக்கியமும் அனரோக்கியமும் ரெண்டும் சமமாக இருக்குது அதனால் ஒரு பெரிய பாதிப்பு இல்லை இந்த இடத்துல சுகம் ரெண்டு துக்கம் ரெண்டு அப்போ சுகமும் ரெண்டில் இருக்குது துக்கமும் ரெண்டுக்கு அந்த இடத்துலையும் சமமாக இருக்குது ஒரு பெரிய பாதிப்பில் அப்போது விருட்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு இந்த குரோதி வருடம் யோகத்தை தருமானா யோகமான ஒரு வருடம் நம்மளுடைய ராசிக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம் குரு பார்வை கிடைக்கிறது அப்போது இந்த இடத்துல விரயம் பதினான்காக இருக்கிறது ஆதாயம் எட்டாக இருக்கிறது அதனால் ஆதாயம் இங்கே நல்லாவே இருக்குது விரயம் பதினான்கு ஒரு ஒரு அளவுக்கு தான் நமக்கு வந்து ஆராயம் ஆதாயம் விதையும் ஆதாயமும் விரயமும் எப்படி இருக்குதுன்னா ஓரளவுக்கு ஒரு நெருக்கத்தில் தான் இருக்குதே தவிர பெரிய விரயம்னு சொல்ல முடியாது அப்போ இந்த பெரிய விரயம் போது சேர்த்ததும் சேர்த்து வச்சதும் நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அதனால் மொத்த விரயமும் நமக்கு ஆகாது வர்றதும் நமக்கு நல்லா இருக்கும் சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார் குரு பார்வை பிரிக்கிறார் இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய திருமணம் ஆகாதவர்களுக்கு மட்டுமில்லை அந்த அதாவது திருமண காலகட்டம் திருமண பார்வை வந்துவிட்டது குரு பகவான் பார்வை பெற்ற வருடமாக அமையும் அப்போ ராசி என்பவர்களுக்கு அந்த திருமண பாக்கியம் பெற்றவர் இந்த ஆண்டு முழுவதும் திருமண பாக்கியம் உண்டு அவர்களுக்கு அதனால் திருமணத்திற்காக அவர்கள் செயலவிடக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும் வருமான ஸ்தானத்தை வருமானம் எப்படி இருக்கும் குரு பகவான் எங்கே பார்க்குறார் அப்படின்னா லாபஸ்தானத்தை பார்க்குறார் அப்போது வருமானம் தொழில் பாக்கியம் பலம் பெருகக்கூடிய ஒரு தன்மை வேலை நல்ல ஒரு அமைப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதே போல் ராசினருக்கு தைரிய வீரிய சனத்தை பார்க்கிறார் அதனால் குரு பகவான் தைரிய வீரிய சேனத்தை பார்க்கிறார் அதனால் அதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மனதில் தைரியம் தெளிவு துணிச்சலான எண்ணங்கள் இதையெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த காலகட்டம் சுவிட்சத்தை தரக்கூடிய காலகட்டம் அப்போ விருட்சிகராசி என்பவர்களுக்கு இந்த குரு குரு பே அதாவது குரு பெயர்ச்சி இந்த சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னா சனி பகவான் லக்ன அதாவது சந்திரனுக்கு நாளில் இருப்பார் அப்போது அர்த்த அர்த்தாஷ்டமமான சனி பகவான் இப்போ அர்த்தாஷமான சனி பகவான் ஒருத்தருக்கு ஜாதகத்துக்கு யோகத்தை தருவாரா பாக்கியத்தை தருவாரா அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு ஒரு கடுமையான அதுவும் விருச்சிகராசிரியர் பாதக அதிபதி வரக்கூடிய சனி பகவான் யோகத்தை பாக்கியத்தை வளர்த்த போது ஒரு கடுமையை கொடுப்பார் கடுமையை பிறப்பாக அதாவது ருணரண ஸ்தானம் அதாவது கடன் மூலியமாக அவர்களுக்கு கடனை கொடுக்கலாம் கடன் மூலியமாக அவர்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது பாக்கியத்தை கொடுக்க முடியும் வேலையை கொடுக்க முடியும் வருமானத்தை கொடுக்க முடியும் அதனால் இந்த இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டமத்தில் போது ஒரு கஷ்டத்தை கொடுப்பார் அந்த கஷ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா பொருளாதார ரீதியாக வரக்கூடியதாக இருக்கலாம் உடல் ரீதியாகதாக வரக்கூடியதாக இருக்கலாம் அதனால் இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா குரு பார்க்க கோடி நன்மை சந்திரனை குரு பார்க்குற இதன் மூலமாக இவர்கள் ஒரு அற்புத பாக்கியத்தை பலத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலனை பெற முடியும் அதுதான் ரிஷிகராசி என்பவர்களுக்கு விரயம் கூடுது ஆனால் திருமண வாக்கியம் கூடுது இப்போ விருச்சிக ராசி பலத்தை கொடுக்கக்கூடிய இப்போ மேஷ ராசிக்கு என்ன சொன்னோம் குரு பார்வை இருக்குது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகலாம் அப்படின்னும் இந்த விருச்சிகராசிக்கும் திருமணம் ஆகாதவருக்கு திருமண வரக்கூடிய ஒரு தன்மை ஏன்னா குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் திருமண வாக்கியம் வர வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த காலகட்டம் பெறும் அதனால் இந்த காலகட்டத்தில் இவர்கள் எந்த வழிபாட்டை மேற்கொண்டால் இவர்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை பாக்கியத்தை பலத்தை தரும் அப்படின்னா லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குரு குரு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் லக்னத்திற்கு ஐந்தாம் அதி அதிபதியாக வரக்கூடிய ஆழ்வன சிந்தனை பாக்கியம் பலம் எல்லாம் தரக்கூடியது என்ன எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய தன்மை அவங்க எங்கே இருக்கிறாங்க ஏழில் இருக்கிறாங்க ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு நம்மளுடைய அதாவது சந்திரன் மனோகாரகனாக இருக்கக்கூடிய இந்த மனோகாரகன் நீசம் அப்போது மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை குரு பகவான் பார்க்குறாரு அப்போ இந்த இப்போ தான் அவர்களுக்கு மனதில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இப்போ தைரிய சாணத்தை பார்க்குறார் நம்ம இதை செஞ்சால் நமக்கு நன்மையை தருமா அப்படின்ட்டு அந்த தைரியமாக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மையை வரக்கூடியது இப்போ ஒரு சில நேரத்தில் மேஷராசி என்பர்களுக்கு அந்த தைரிய குறைபாடுகள் எல்லாம் இல்லை ஆனால் விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க திடீர்னு மனசுறவு வந்துடும் மன அவர்களுக்கு தைரியம் குறைபாடு வரும் தைரியம் குறைபாடால் அவர்கள் செய்த காரியங்களை அப்படியே பாதிலை விட்டு விடுவார்கள் அப்ப முழுமைப்படுத்த மாட்டார்கள் ஒரு தொழிலில் முழுமைப்படுத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்குவது அந்த தைரியமின்மை அவங்க நல்ல பார்க்கறதுக்கு தைரியமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க பலமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் சாதிச்சிருவேன் செஞ்சிருவேன் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க கடுமையான பேச்சுகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஆனால் அவர்கள் தனிமையாக செயல்படும் பொழுது அவர்களுக்கு தைரியமற்ற ஒரு சூழலை உருவாக்கிவிடும் தைரியம் இல்லாத ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு என்ன ஒரு பின்னடைவை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு வேலையும் அது அரசாங்க உத்தியோகமாக இருக்கலாம் இல்லை தனியார் உத்தியோகமாக இருக்கலாம் இல்லை தனியார் தொழில் செய்யலாம் அவர்கள் எந்த எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாலும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் இல்லை திருமணம் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் அவர்கள் ஒரு தைரியமற்ற ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பார்கள் அவர்களுக்கு குரு பார்வை எவ்வாறு பலம் பெறுகிறது என்றால் குரு தைரிய தைரியஸ்தானத்தை பார்க்கிறார் பலம் பெறுவார் குரு பகவான் சந்தனையை பார்க்க மனக்குழப்பம் சஞ்சலம் போராட்டம் இதையெல்லாம் நீங்கி அவர்களுக்கு ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும் அதனால் இந்த ஜாதகர் யாரை வழிபட்டால் நன்மையாக இருக்கும் இந்த ஜாதகர் என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மன் வழிபாடை மேற்கொள்ள வேண்டும் காளியம்மன் வழிபாடு மேற்கொள்ளலாம் அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளலாம் இந்த அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலியமாக அவர்களுக்கு தைரியம் பெருகக்கூடியதாக இருக்கும் தைரியம் பெறுகிறது மூலமாக அவர்களுக்கு யோகமும் பாக்கியமும் பலமும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் அவர்கள் குலத்தில் இருக்கிற அதாவது நன்மையை பயக்கக்கூடியதாக நன்மை அதாவது தாயாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கணும் சகோதர சகோதரியோட ஸ்தானம் ஏன்னா சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் அந்த சகோதர சனத்துக்கு முழுமையாக சகோதர சகோதரி ஸ்தானத்துக்கு முழுமையான அவர்களுடைய உதவிகள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அந்த மாதிரி அவர்கள் எப்பொழுது செய்கிறார்களோ அவர்களுக்கு யோகமும் வாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக மற்றவங்களுக்கு நான் சொல்லலையே அப்போ விருச்சக ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் பதிவதியாக வரக்கூடியவர் சனி பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார் அவர் அர்த்தாஷமத்தில் இருக்கும்போது அவருக்கு மிக கடுமையை எப்பொழுது ஏற்படுத்தால் சகோதர சகோதரிகளுக்கு செய்யாமல் தவிர்க்கும் பொழுது அவர்களுக்கு உரித்தான ஒரு விஷயங்களை யார் ஒருவர் செய்யாத இருக்கிறார்களோ அவர்களுக்கு மிக கடுமையை கொடுப்பார் ஏன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீதிமான் அவர் அவர் எப்பொழுதுமே அதாவது நான் ஒருத்தரை ஏமாற்றணும்னு நினச்சேன் அப்படின்னா அவர் அடுத்த நிமிஷமே அவர்களை ஏமாற்றி விடுவார் நான் ஏமாற்றணும்னு நினச்சேன்னா நான் ஏமாந்துடுவேன் அப்போது அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும் தன்னுடைய சகோதரருக்கோ சகோதரர்களுக்கோ அம்மாவுக்கோ யாருக்குமே தன்னால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் அவர்களுக்கு அவர்களை ஏமாற்றணும் என்ற எண்ணத்தை அவர்கள் அகற்ற வேண்டும் அப்பொழுது தான் குரு பார்வை பரிபூர்ண பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இதை அவர்கள் அந்த மனதில் விதைக்காமல் அவர்கள் எனக்கு தைரியம் வந்துருச்சு அப்படின்னா அந்த தைரியம் மாறுபட்டு அவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வேலை செய்யும் அவர்களுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தவும் அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பரிபூரணமாக அலசி ஆராய்ந்து யோகத்தை பாக்கியத்தை பல பெறுங்கள் அம்மன் வழிபாட்டை முறையாக ப வழிபடுங்கள் யோகமும் பாக்கியும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்